ஏன்னா ஏங்க, நீங்க என்ன வேணா பாட்டு பாடலாம், என்ன வேணா காட்சி பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாமே வெளியரங்கமாக ரொம்ப இலவசமாக எல்லார் கையிலையும் கிடைக்குது. இப்போ நீ என்ன வேணா பார்த்துட்டு இருப்பா, ஆனா உனக்குள்ள ஒரு ஆசை தூண்டப்படுது. மறந்துடாத, மறந்துடாதப்பா, மறந்துடாத. வேதம் சொல்லுது, அப்பா அம்மாக்கு நீ மறைஞ்சு போயிடலாம், ஒரு நாள் நம்ம எல்லாம் தேவ சமூகத்துல போய் நிக்கணும். இயேசு சீக்கிரம் வரப்போறார். அவருடைய வருகையில காணப்படுறவங்க யாருன்னு கேட்டா பரிசுத்தம் உள்ளவர்கள் தான். அந்த பரிசுத்தத்தை தூண்டுகிறது உலகம் கொடுக்கிற எந்த இச்சையோ அன்போ அல்லங்க. பரிசுத்தத்தை தூண்டுகிறவர், பரிசுத்தத்திற்கு காரணமானவர், பரிசுத்தத்தை எழும்ப பண்ணுகிற ஒன்றே ஒன்று, தேவனுடைய பரிசுத்தாவியினாலே உண்டாக நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிற தேவ அன்பு. ஏன் நமக்கு இந்த காலத்துல தேவ அன்பினால் நிரப்பப்படணுங்க? பரிசுத்த வாழ்க்கை வாழ. எல்லாரும் ஒரு ஆமீன் சொல்லுவோம்.